முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச் உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க ஓகே வந்த இப்பதான் ராம் கேட்டாரு நீங்க பேசுறீங்களா அப்படின்னு என்ன பண்றது பேசிதானே ஆகணும் அப்படின்னு சொல்லிருந்தேன் ஏன்னா இந்த மாதிரி அப்படின்னு சொன்னா நான் முதலில் சொல்லிருப்பேன் நான் பேசியிருக்க மாட்டேன் கொஞ்சம் விட்டுருங்க அப்படின்னு ஏன்னா நம்ம வந்து எப்பவோ ஒரு வாட்டி நம்ம பேசுறது இந்த பழக்கூடம் பேசி பேசி எல்லா பேச்சாளர்கள் தான் அறிவாளர்கள் தான் சோ அந்த அறிவாள அறிவார்ந்தவர்கள் இருந்த சபையில வந்து நீ பேசாம இருக்கிறது தான் ரொம்ப அறிவாளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இப்ப என்ன பண்றதுனா பேசிதான் ஆகணும் ஸோ ஏதாவது கொஞ்சம் தப்பா இருந்தா முதல்ல வந்து இந்த கலைஞருடைய நூற்றாண்டு வெற்றி விழா அவருடைய அவருடைய உடன்பிறப்புகள் முதலமைச்சவர்கள் அவருக்கு இந்த ஆண்டு பூர அந்த கொண்டாடின விதம் இருக்க எத்தனை மாவட்டங்கள் எத்தனை எத்தனை விதமாக உலகத்திலேயே எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் இந்த மாதிரி யாருமே நூற்றாண்டு கொண்டாட்டங்களை கொண்டாட மாட்டாங்க கொண்டாட போவதும் இல்லை